இமயத்து மகான்களுடன் என் வாழ்க்கையில் பகுதி நாலாவது பகுதியில் துறவற பாதையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். துறவற பாதையில் தான் கத்திமுனை பாதை. இது எல்லாருக்குமே சாத்தியமில்லை. அதற்கு பதிலாக அதிர்ஷ்டம் வாய்ந்த ஒரு ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது சாத்தியப்படுது. பற்றின்மையும் சுயம் குறித்த அறிவும் இந்த பாதையில் பயண பயணிப்பதற்கான ரெண்டு முக்கிய முன் தேவைகளாகும். ஸ்ரீநகருக்கு பக்கத்தில் வாழ்ந்த ஒரு சுவாமியை ரெண்டு ஆண்டுகளாக நான் அடிக்கடி சந்தித்தேன். நான் அவருக்கு பணிவிடைகளும் செஞ்சேன். ஆனால் அவர் என்னிடம் ஒருபோதும் பேசவே இல்லை. அது அரிதாகவே தன் கண்களை திறந்தார். அவருடைய பெயர் ஹரி ஓம். ரெண்டு ஆண்டுகளில் ஒரு முறை கூட அவர் என்னை ஏறிட்டு பார்க்கவே இல்லை. ஒரு நாள் என்னோட குருநாதரிடம் போய் அந்த சுவாமியை எனக்கு வெறுத்து விட்டது. நான் போய் அவரை பார்த்து அவருக்கு பணிவிடைகள் செய்வது ஒரு பாறையை அல்லது ஒரு மரக்கட்டையை நேரில் போய் பார்த்து அதற்கு பணிவிடைகள் செய்வதை போல இருக்குதுன்னு சொன்னேன். அப்படி சொல்ல வேண்டாம், உனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவர் உன்னை பார்க்குறாருன்னு என்னோட குருநாதர் சொன்னாங்க. அவரால் எப்படி என்ன பார்க்க முடியும்? அவரை கண்களை மூடியல்லவா இருக்குதுன்னு சொன்னாங்க. அன்னைக்கு நான் சொன்னேன். நான் அன்று நான் மீண்டும் அந்த சுவாமியை பார்க்க போனேன். ஹரி ஓம் சுவாமி என்னை பார்த்து புன்னகைத்து விட்டு, நான் ஒரு மரக்கட்டையா அல்லது ஒரு பாறையா? நான் என்னோட கண்களை திறக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு மகிழ்ச்சியில நான் திளைத்து கொண்டிருப்பதை உனக்கு தெரியலையா? அழகு மற்றும் புகழின் ஊற்றாக திகழ்கின்ற அந்த இறைவனுடன் நான் ஏற்கனவே ஒன்றரை கலந்திருக்கும் போது நான் ஏன் என் கண்களை திறக்கணும்? பெரும்பாலான மக்கள் நாடுகிற அரைகுறை மகிழ்ச்சி எனக்கு நிறைவை கொடுக்கறதில்ல. அதனால தான் நான் என்னோட கண்ணை மூடிக்கொள்கிறேன். நிரந்தரமான அழகை பார்க்கறதற்கு நீ உன் மனக்கண்ணை திறக்கணும். ஏன்னா புலன்களின் திறன் மட்டும் படுத்தப்பட்டுள்ளது. மட் மட்டுப்படுத்தப்பட்ட பொருட்களின் மட்டுப்படுத்தப்பட்ட மகிழ்ச்சியை மட்டும்தான் அவரால் அவற்றால் உணர முடியும்னு சொன்னாங்க. இந்த அழகான வார்த்தைகளால் நான் உத்வேகம் பெற்றேன். அதன் பிறகு நான் அவரை சந்திக்க சென்ற போதெல்லாம் அவர் தன் கண்களை லேசாக திறந்தார். அவருடைய கண் லேசாக திறந்த போது ஒரு கிண்ணத்திலிருந்து மது வழிந்தோடி கொண்டிருக்கிறதை போல இருந்தது. அது அவருக்குள் இருந்த மகிழ்ச்சி பொங்கி வழிந்து கொண்டிருந்ததை உங்களால் அனுபவிக்க முடியும். மற்றவங்களுக்கு இரவு வேளையாக இருக்கிற ஒரு நேரத்தின் போது ஞானிகள் வந்து விழிச்சிருக்காங்க என்ற பொருள் கொண்ட சமஸ்கிருத வார்த்தைகளை அவர் முணுமுணுத்தார். பிறகு அவர் இப்படி விளக்கினார். இரவு நேரங்கள் தான் அருமையானது. ஆனால் அவற்றின் மதிப்பையும் அமைதியையும் எப்படி பயன்கொள் பயன்படுத்தி கொள்வது என்பது வெகு சிலர் தான் தெரிஞ்சிருக்கு.
சிலருக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. மூணு வகையான மக்கள் இரவுல விழிச்சிருப்பாங்க. யோகிகள், போகிகள், அதாவது புலனின்பத்தில் திளைத்திருக்கிறவங்க, மற்றும் ரோகிகள், நோயாளிகள். யோகிகள் வந்து தியானத்தில் பேரானந்தத்தை அனுபவிப்பாங்க. போகிகள் சிற்றின்பத்தை அனுபவிப்பாங்க. ரோகிகள் தங்களுடைய வேதனையாலும் துயரத்தாலும் விழித்திருக்கிறாங்க. அந்த மூன்று வகையினருமே விழித்திருக்கின்றாங்க. ஆனால் தியானத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் பலனடைகிறாங்க. போகிகள் கணநேர மகிழ்ச்சியை அனுபவிக்கிறாங்க. அந்த கணத்தை நீட்டிக்க விரும்பும் ஆர்வத்துடன் அவங்க திரும்ப திரும்ப அதை செய்கிறாங்க. ஆனால் இந்த விதத்தில் அது ஒருபோதும் நீட்டிக்க முடியாது. தியானத்தில் மட்டும் உண்மையான ஆனந்தம் நிரந்தரமான அமைதியாக விரிவடையுது. மனசுல எந்த நிறைவும் இல்லாமல் பிரகஞ்சையின்றி கண்ணை மூடிக்கொண்டு பெயர் தான் உறக்கம். பிரகஞ்சையோடு பிரகஞ்சையோடு கண்களை மூடிக்கொள்வது தியானத்தின் ஒரு பகுதி. ஒரு யோகி தன் கண்ணை மூடிக்கொண்டு தன் புலன்களை அடக்கி கொள்கிறாங்க. வேதனை மற்றும் இன்பத்திலிருந்து அவங்க விடுபடுறாங்க. அவரை பொறுத்தவரை கண்களை மூடிக்கொள்வது என்பது அகக்கண்ணை திறப்பதுன்னு அர்த்தம்தான். சாதாரண மக்கள் தங்களுடைய ரெண்டு சிறிய கண்களின் உதவியுடன் இந்த உலகத்தில் உள்ள பொருட்களை பார்க்குறாங்க. ஆனால் என் ஒட்டுமொத்த இருத்தலுமே ஒரு கண்ணாக தான் இருக்குதுன்னு உனக்கு. பகுதி நாலு நிறைவடைந்தது. இன்னைக்கு நாளை ரெண்டாவது பாட்டு பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங். God bless you all. Thank you.